எங்கே கிடைக்கும் ஞானம்? இந்த இறை ரகசியத்தை எப்படி தெரிந்து கொள்வது? நம் உடலாகிய கோயிலில் உயிராக வீற்றிருக்கிறான் எல்லாம் வல்ல இறைவன். இறைவன் பெருஞ்சோதியானவன். எங்கும் நிறைந்தவன். இறைவனே ஜீவனாக சிறு ஜோதியாக நம் உடலில் உறைந்துள்ளான். என்ன விந்தை இது? அவனே படைத்து காத்து அழித்து எதற்கு இந்த நாடகம்? ஏனிந்தத் திருவிளையாடல்? இன்று வரை இந்த உலகில் தோன்றிய மதங்களும் மார்க்கங்களும் மகான்கள் அனைவரும் சொன்னது ஒப்புக் கொண்டது இந்த உண்மை ஒன்றையே. இறைவன் ஒருவரே அவர் ஜோதி சுரூபம் நம் உடலில் உயிராக இருப்பதும் அவரே. அவனின்றி ஒரு அணுவும் அசையாது. இதை மறுப்பவர் யாருமில்லை. எம்மதமும் இந்த உண்மைகளை மறுத்ததில்லை. உலக மக்கள் அனைவராலும் ஒப்புக் கொள்ளப்பட்ட ஒரே உண்மை இது ஒன்றே. எல்லாம் வல்ல இறைவன் பெருஞ்சோதியானவன் என்றும் அவனே சிறு ஜோதியாக நம் உடலில் உயிராக இருக்கிறான் என்பதும் தான் மனிதனாகப் பிறந்த நாம் அறிய வேண்டிய மாபெரும் ரகசியம். இதை அறிந்தவன் தகுந்த குரு மூலம் உணர்ந்தவன் தான் ஞானம் பெறுவான். அறிதல் மட்டும் போதாது. குரு மூலம் தீட்சை மூலம் உணரவும் வேண்டும். தவம் செய்யவும் வேண்டும். அப்போதுதான் ஞானம் கிட்டும். இறையருள் பெறலாம். இந்த ஞான ரகசியத்தை அறியாமல் இந்த உலகில் நீங்கள் வேறு எதைச் செய்தாலும் ஞானம் கிடைக்காது. இதைத்தான் திருமூலர் உள்ளம் பெருங்கோயில் உடலுறுப்பு ஆலயம் வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுர வாசல் தெள்ளத் தெளிந்தவர்க்கு ஜீவன் சிவலிங்கம் கள்ளப் புலனைந்தும் கலன்மணி விளக்கே. திருமந்திரம். ஓம் நமச்சிவாய!